நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுடைய ஒரு சில வரலாறுகளை உங்களுக்கு மத்தியிலே சொல்லலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு இளைஞனை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அவருடைய இருபத்தி ஒன்பது வயதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு தெரியாது. அவர் இந்த உலகத்துக்கு யாருன்றே தெரியாது, அவருடைய பேர் தெரியாது, அவர் எங்க வசித்தார் என்று தெரியாது. ஆனால் இந்த ஊர்வாசிக்கு அவர் தலைவர், ஒரு பொடியன். ஸஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் தன் வாயினால் சொன்னார்கள், ஃபில் ஜன்னா, ஸஅத் பின் முஆத் ஜன்னா வாசி என்றார்கள் ரசூலுல்லாஹ். சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டு இந்த பூமியில் நடமாடக்கூடிய மனிதர்களில் அவர் ஒருவர். இந்த உலகத்திலே வாழுகிற நேரமே அவர் சொர்க்கவாசி என்ற அந்த விஷயம் கிடைத்தால் ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும்? நடமாடுகிற நமக்கு நீங்கள் சொர்க்கவாசி என்று சொன்னால் அதை விட ஒரு இன்பம் இருக்குதா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? ஸஅத் பின் முஆத் ஒரு இளைஞனாக நிற்கிற நேரம் அல்லாஹ் அவருக்கு ஹவுஸ் என்ற ஒரு குளம், மதீனாவுல ரெண்டு குளம் இருக்குது, ஹஸ்ரஜ், ஹவுஸ். அந்த ஹவுஸ் குளத்திலே ஒரு இளைஞனை தலைவராக்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் அந்த பதவி அவருக்கு கொடுத்திருந்தான். அந்த பதவி தான் ஜன்னாவுக்குரிய வாசலை அவருக்கு திறந்து கொடுக்கக்கூடிய பதவி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆரம்ப காலம் ஹஜ்ஜி. ஹஜ்ஜி நடக்கிற நேரத்தில் மக்கள் நிர்வாணமாகி விடுவார்கள். அவர்கள் அதாவது கைகளை தட்டி நிர்வாணமாக காபத்துல்லாவை தவாஃப் பண்ணுவார்கள், விசில் அடித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இருக்கிற நேரம் ஹஜ்ஜுகளுக்கு கூடாரம் அமைத்துக் கொண்டு மக்கள் ஒவ்வொரு திசையிலிருந்து வருவார்கள். இப்ராஹிம் நபியை உருவாக்கிய அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்ன அந்த ஹஜ்ஜி, அவர் எதை சொன்னாரோ அது அவ்வளவு மாறி இருந்தது. ஆனா காபா தவாப் செய்யப்பட்டிருந்தது. புனிதம் என்று அவர்கள் எதை நினைத்தார்கள் என்றால், அதாவது அத்தனை நிர்வாணமாகி இறைவனுக்கு முன்னாடி நாம் அடங்குவது என்பது இப்படித்தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் ஹஜ்ஜை வேறு விதமாக மாற்றிக் கொண்டிருக்கிற நேரம் ஹஜ்ஜுடைய காலத்தை ரசூலுல்லாஹ் தஅவாவுக்கு பயன்படுத்துவார்கள். கூடாரங்களுக்குள் நுழைவார்கள், தட்டி கேட்பார்கள், வரவான்னு கேட்பார்கள். கூடாரக்குள் வந்தவர்களிடம் பேசுவார்கள். ரசூலுல்லாஹ் நாம் எப்படி பிசினஸை எப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் போட்டு இப்படி செய்தால் இவ்வளவு வாடிக்கையாளர் வருவார்கள், இவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுத்தால் இப்படி என்பது மாறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை கொண்டு செல்வதற்கு நிறைய விஷயங்களை சிந்தித்தார்கள். அதுல ஒன்றுதான், அந்த கூடாரத்துக்குள் நுழைவார்கள், அந்த மக்களோட பேசுவார்கள். என்ன பேசுவார்கள் தெரியுமா? இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்வார்கள். அந்த மக்களுக்கு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி வந்தவர்கள் ஒருவர் தான் அவர். பெருமானார் சொல்ல அவருடைய கல்புகளை அல்லாஹ் திறந்து கொடுக்கிறான். அவர்கள் சொன்னார்கள், உங்களை எங்க ஊருக்கு கொண்டு போவோம் என்றார்கள். ஏனென்றால் பெருமானதை சொல்லுகிற நேரத்தில் அவர்களுக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கல. மக்கத்து வாசிகளுக்கு குர்ஆன் என்றா அவர்களுக்கு புதினமாக இருந்தது, தௌராத் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் மதீனத்து வாசிகளுக்கு அது ரொம்ப பரிச்சயமானதா இருந்துச்சு. பக்கத்து வீட்டுல யகூதி, யகூதிகள் தௌராத்தை பத்தி பேசுவார்கள், இஞ்சில் அவர்களுக்கு தெரியும். ஏண்டா அவங்க பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் அந்த பக்கம் யகூதி, இந்த பக்கம் யகூதி, சந்தையில சந்திக்கிறது யகூதி, அதாவது அவங்க வியாபாரம் யகூதியோட செய்தார்கள். அதனால் மதீனத்து வாசிகளுக்கு இறைவேதம் என்று சொல்லுகிற நேரம் எங்க பக்கத்து வாசிகள், அதாவது யகூதிகள் பேசக்கூடியதுக்கு ஒத்தாக நிற்கிறதே, இலகுவில் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் இந்த இளைஞன் தன்னுடைய தலைமை பதவியை பெருமானாருக்கு கொடுக்கிறார். யார சொல்லலாம், எங்க ஊருக்கு வாங்கல் என்கிறார். இந்த இளைஞனுக்கு கீழே ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. அவுஸ் என்ற குலத்தின் தலைவர் தன்னுடைய தலைமையை எந்த ஒரு பணமும் இல்லாமல் பெருமானார் கையில் ஒப்படைத்து அழகு பார்த்த தலைவருடைய மரண செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஅத் பின் முஆத் ரலியல்லாஹுடைய மரணத்தை பற்றி நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மரணத்தை படிக்கிற நாம் நம்முடைய மரண நாள் இது நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? என்னை சந்திக்க விரும்புவனை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். தோழர்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டு ரப்புல் ஆலமீனை சந்திக்க விரும்பினார்கள். தன்னுடைய கடைசி பயணத்தை அவர்கள் எப்படி நினைத்தார்கள் என்றால், ரப்பை சந்திக்க போகிறோம், அதற்காக வேண்டி அத்தனை ஆயத்தங்களையும் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு நேரங்களையும் காலங்களையும் செலவழித்துக் கொண்டிருந்தார்கள். ரப்பை பார்க்க வேண்டும், ரப்போடு பேச வேண்டும், ரப்பு தருகிற விருந்துகளை அனுபவிக்க வேண்டும் என்ற உணர்வோடு அவர்கள் மதீனா மதீனாவுடைய வீதிகளில் உலா வந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி ஒரு தோழர் வெறும் ஐந்து ஆறு ஆண்டுகள் மிக புரட்சி மிக்க வாழ்க்கை. பெருமானாரிடம் பையத்து பெற்றதுக்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அவர் வாழ்ந்த அந்த ஆறு வருட வாழ்க்கை, அவர் தாய் இந்த பூமியில் வாழுகிற நேரம் அவர் இந்த பூமிக்கு பிரியாவிடை கொடுக்கக்கூடிய முழு மதீனாவும் அழுதது என்று சொல்லக்கூடிய ஹதீஸில் பார்க்கிறோம். மிக சோகமான வரலாறு. சஹாபாக்கள் தாடி நலை அழுதார்கள் என்று சொல்கிற அளவுக்கு சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரண செய்தி இஹ்தஸல் அரிஷ், அரிஷ் குலுங்கி சென்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வானலோகத்திலிருந்து எழுபதனாயிரம் சஹாபாக்கள் சஅதுடைய ஜனாசாவுக்கு கலந்து கொண்டார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஜனாசாவுக்கு வானம் திறக்கப்பட்டு மதீனா மதீனா நகரத்துக்கு எழுபதனாயிரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்பட எழுபதனாயிரம் வானவர்கள் அங்கே கலந்து கொண்டு அந்த பிரியாவிடைக்குரிய பயணத்துக்குரிய அதாவது கபரிலே போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹ் எல்லா ஜனாசாவுக்கும் கபரிலே இறங்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் குளிப்பாட்டினார்கள், ரசூலுல்லாஹ் கஃன் செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கொண்டு போய் அப்படியே கபரிலே வைத்தார்கள். வைத்துவிட்டு முகத்தை திறந்து முத்தம் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் என்றார்கள், அல்லாஹ் அக்பர் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்திலே ஒரு கபர் நெருக்கப்படக்கூடாது என்று இருந்தால், நெருக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அது சஅதுடைய கபராக இருக்கணும். அல்லாஹ் அப்படி ஒருவர் அவர் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சஅத் பின் முஆதுடைய கபர் ஒரு தடவை நெருங்கி விட்டது, பிறகு அது விசாலமாகி விட்டது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் பின் முஆதை பற்றி நிறைய புகழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாவதுக்கு ஒரே ஒரு வருடம் இருக்க சஹாபாக்கள் அவ்வப்போது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நான் பார்த்தேன். என்ன?
சஹாபாக்கள் லேஞ்சை எடுத்து அந்த பட்டை எடுத்துட்டு அதனுடைய சாஃப்ட் தன்மையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் கடந்து போகிற நேரம் சொன்னார்கள், என்னப்பா இந்த பட்டு, இந்த உலகத்தில் யாரும் பார்க்காத ஒரு பட்டு, ஒரு கைக்குட்டை அல்லாஹ் சாதுக்கு கொடுப்பான் தெரியுமா என்றார்கள். அந்த கைக்குட்டை எப்படி தெரியுமா? இந்த உலகமே பார்க்காத ஒரு அற்புதமான ஒரு கைக்குட்டை அவர் பயன்படுத்துவார். சாது பின் முஆதுக்கு ஜன்னாவில் உள்ள அந்தஸ்து தெரியுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் மரணித்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்பொழுது சுமார் நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் நடக்குது. பெருமானார் மனதில் அவர் இடம் பிடித்திருந்தார், நீங்கவே இல்லை. பெரும் பெரும் தோழர்களுடைய ஜனாசாவிலே அழுதார்கள், மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள் என்றால், இவைகளை படிக்கிற நாம் இறுதி பயணம் என்பதை அதிகமாக நினைப்பது மட்டுமல்ல, நம்முடைய பயணத்துக்கு, இறுதி பயணத்துக்கு மலக்குமார்கள் சங்கமிக்க வேண்டும், அவர்கள் கலக்கணும், அவர்கள் வரணும். நல்ல முறையில் ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி மனமான முறையில் இந்த பூமியை விட்டு பிரிந்து போகிறோம் என்ற லட்சியம் நமக்குள் வர வேண்டும் என்பதற்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறேன்.